பிரபஞ்ச மகாசபையில் ஒவ்வொரு சீடர்களும் ஒவ்வொரு தவ காலங்களிலும் பெறுகின்ற அற்புதமான புண்ணிய நிலைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
மாரிசாமி, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் அனுபவத்தை உங்கள் மக்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருக்கைலாய மலையென்று உணர்த்துகின்ற அற்புதமான ஆலயங்களுக்கெல்லாம் சென்று அமர்ந்து காணாத அரிய தவ சிவ காட்சிகளை அமர்ந்த அக்கணமே விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு 2 நிமிட நேரங்களில் தன்னை மறந்து அமர்ந்திருக்கின்ற தலத்தை மறந்து நிற்கக்கூடிய ஆற்றலை தருகின்ற சபை பிரபஞ்ச மகாசபை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு ஒவ்வொரு சீடர்களும் தவக்காலங்கள் சபைகளில் மட்டுமல்ல இல்லங்களிலும் பிரம்ம முகூர்த்த காலங்களில் தவம் இருக்கின்ற பொழுது அத்தகைய ஆற்றலை பெறுகின்றார்கள், உணர்கின்றார்கள். சித்தனை அருகாமையில் அமர்ந்து தவம் காண்பதை காண்கின்றார்கள். சித்தன் அவனுகளுக்குள் இருந்து தவம் காண்பதை கண்டு வருகின்றார்கள் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அற்புதமாக விளக்குக.
ஓம் அகத்தீசாய நமக. நீங்கள் அங்கிட்டாம அவங்கள பார்வையாளர்களை பார்த்து இங்கே வந்து நின்றுக்கோங்க, இங்கே நின்றுக்கோங்க. உங்கள் இயல்பில் உங்களுக்கு நடந்த அதிசயங்கள் சபை தொடர்பில் இருந்து உங்கள் ஊர் ஆள் தான் பேசுது, நாங்கள் கூப்பிட்டு.
இது எதற்கு எனில் பிரபஞ்ச மகாசபைக்கு ஒரு விளம்பர நிலை தேவை அப்படி என்கின்ற நிலை அல்ல. நிச்சயமாக ஒரு சீடன் ஒரு மானிடனாக வருகின்ற பொழுது அவன் ஏதோ ஒரு சிந்தனையில் வருகின்றான். அங்கு அமர்ந்து அத்தகைய சிவமகா வாலைச்சித்தன் ஆற்றல், அகத்தியன் ஆற்றல், சிவசூட்சம நூலின் ஆற்றலை உணர்ந்த பின் அவனுடைய நிலை என்ன, எவ்வாறு உணர்ந்திருக்கின்றான் என்ற உணர்வுதனை பகிர்வதற்காகவே இத்தகைய நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். சிவவாலா சித்தரே நமக. ஓம் விஸ்வாமித்தரே போற்றி போற்றி. நான் இந்த சபைக்கு எனக்கு தொடர்பு கிடைச்சி வெறும் ஒரு 10 மாதம்தான் ஆச்சு. நான் அந்த சபைக்கு எனக்கு தொடர்பு படுத்திய செல்வத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் அந்த சபையில் போனதிலிருந்து முதல்ல எனக்குள்ளே இருந்த அந்த கோவத்தை, முதல்ல அந்த கோவத்தை தான் எனக்கு முதல்ல குறைச்சாங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏன்னா உங்கள்கிட்ட நான் பொய் சொல்ல முடியாது. எனக்கு எப்படி கோபம் வரும்னு உங்களுக்கு நம்ம ஊருக்குள்ள எல்லாத்துக்குமே தெரியும். முன்கோபம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கோபத்தை முதல்ல எனக்கு குறைச்சி என்னைய ஒரு ஒரு நல்ல ஒரு இந்த ஊரில் ஒரு நல்ல பையனாகவும் என்னைய இந்த இந்த நிகழ்வுகள்லாம் கொண்டு வந்து இப்படியெல்லாம் நம்ம செய்யணும்னு நான் கனவுல கூட பார்க்கல. உண்மையிலேயே கோபத்தை குறைச்சி விட்டு ஒரு 4 பேருக்கு நன்மை செய்யணும், இந்த சித்த சபையை வச்சு 4 பேர் உணரணும் அப்படின்ட்டு இந்த சித்த சபையில் 4 பேர் உணர்ந்து நன்மை அடைஞ்சால் அதுவே எனக்கு கோடானு கோடி புண்ணியம் வந்து சேரும்னு எனக்கு தெரியும். என் குழந்தைகளுக்கெல்லாம் நான் கோடி கோடியாக சம்பாதிக்கணும், அவங்களுக்கெல்லாம் சொத்து சேர்க்கணுன்னு நான் ஒரு கனவுல கூட நினச்சதே கிடையாது. 4 பேருக்கு நன்மை செஞ்சு அது மூலியமாக என் குழந்தைகளுக்கு அந்த ஒரு புண்ணியம் கிடைச்சா அதே எனக்கு போதும். ஒரு 4 பேருக்கு நம்ம கெட்டதும் நினைக்க வேண்டாம். நல்லது முடிஞ்ச வரைக்கும் நல்லதே செய்வோம். ரெண்டாவது, அந்த சபையில் வந்து என்னென்ன தரிசனம்லாம் பண்ணேன்னா எனக்கு சொல்லதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தரிசனமெல்லாம் நாங்கள் கண்டது உண்டு. சிவனையே நேரடியாக கண்டிருக்கேன். விநாயகர் பெருமான் உட்கார்ந்திருந்து எழுந்ததையும் கண்டிருக்கேன். அந்த வண்டான எல்லையில் நுழைஞ்ச உடனே புள்ளி மானாமு, நம்ம ஏரியாவில் புள்ளிமான் நீங்கள் பார்த்துருப்பீங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் நானும் கோயம்புத்தூர் கிளை சபை ஆசானும் நாங்கள் ஒரு நாள் ஒரு 3 மணிக்கு, அதிகாலை 3 மணிக்கு ஒரு சீடர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கேன், இங்கேருந்து எனக்கு அங்கே கூட்டு போங்கன்னு சொல்லி போன் வந்தோடனே நானும் கோயம்புத்தூர் கிளை சபை அவர் தான் 2 பேரும் தான் கார் எடுத்துகிட்டு போனோம். போகும்போது வண்டான எல்லைக்குள்ளே நுழைஞ்ச உடனே புள்ளிமான் எங்கள் காருக்கு ஏத்தாப்பில் வந்து நின்று ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே எங்களை காரை வந்து நகட்ட விடலை. அந்த முன்னாடி வந்து நின்று எங்களுக்கு ஃபுல் தரிசனம் கொடுத்தாங்க. என்ன, நான் வந்து அகத்திய பெருமான்கிட்ட நம்ம அன்னைக்கு சச்சங்கம் நடத்தின அன்னைக்கு நாளந்து இந்த மாதிரி புள்ளிமான் வந்து எங்களுக்கு தரிசனம் கொடுத்தது, எதற்காண்டி எங்களுக்கு இந்த மாதிரி தரிசனம் கொடுத்தாங்க, எந்த சித்தர் வந்து எங்களுக்கு அந்த மாதிரி தரிசனம் கொடுத்தாங்கன்னு நான் வினாவினேன். அதுக்கு உண்டான பதிலெல்லாம் அகத்திய பெருமான் எங்களுக்கு விளக்கமாக சொன்னாங்க. நானே ஒரு ஆச்சரியப்பட்டேன். நானும் அவர் கோவை சித்தரும் நாங்கள் எங்களுக்கு அழுகை தான் வந்தது. ஏன்னா அன்னைக்கு வந்தது வேறு யாரும் இல்லையாம், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமியும் வள்ளி தேவானும் ஒரே உருவமாக வந்து எங்களுக்கு காட்சி தந்ததாக அகத்திய பெருமான் எங்ககிட்ட சொன்னாங்க. எங்கள் உடம்பெல்லாம் அது அருந்து போச்சு. ஏன்னா 3 மணிக்கு அதிகாலையில் அங்கனக்குள்ளே அவ்வளோ ஒரு தரிசனம் எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் கனவுல நாங்கள் பார்த்ததில்ல. நான் இது வரைக்கும் புள்ளிமான் முத முதல்ல பார்த்தது அந்த எல்லையில் தான். அதை வந்து சித்தர்கிட்ட வாழை சித்தர்கிட்ட சொல்லும்போது உண்மையிலேயே அந்த தரிசனம் உங்களுக்கு கிடைச்சது, நீங்கள் செஞ்ச புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, நான் ஒவ்வொரு சற்சங்கத்துக்கும் ஒவ்வொரு பூஜைக்கும் அங்கே செல்லும் போதும் ஒவ்வொரு ஒரு அனுபவமும் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த அனுபவம்லாம் உங்கள்கிட்ட சொன்னோம்னா நீங்கள் மாரிசாமி என்னமோ கதை கட்டுறானா, ஏதோ கதை சொல்கிறான் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும்னு நான் ஆசைப்பட்டு தான் நம்ம ஊருக்கு இந்த சற்சங்கத்தை கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி தான் நான் முயற்சி எடுத்தேன்.
ம்
ரெண்டாவது, நம்ம கருப்பசாமி மாமாவும் மாரியப்ப மாமாவெல்லாம் நான்லாம் பிளான் பண்ணி இவங்களெல்லாம் கூட்டு போகணுன்னு நான் கனவுல கூட நினைக்கல. எல்லாமே அவங்க சித்தர் அவங்க கொடுத்த உத்தரவு. நான் வந்து அதில் வந்து ஒரு துரும்பு தான் உண்மையிலே சொல்ல போனால். என்ன அவங்களெல்லாம் நான் குற்றாலத்துக்கு இவங்களெல்லாம் அழைச்சிட்டு போகணும், இவங்களெல்லாம் வைக்கணும்னு சொல்லி எந்த ஒரு பிளானும் போடலை.
சிவாய நம.
ஏன்னா அவங்க வந்து இந்த ஆளுகளெல்லாம் கொஞ்சம் கூட்டு வந்தால் இந்த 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 ஊருக்கு நன்மைகள்லாம் செய்வாங்க, இந்த ஊரில் உள்ள எல்லாருக்குமே நன்மை நினைக்கணும். ரெண்டாவது நம்ம ஊர் சுற்றுப்புறங்களெல்லாம் நல்லா மழை பெஞ்சு விவசாயங்கள்லாம் செழிப்பாக இருக்கணும். எல்லாமே நல்ல ஒரு ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பிரச்சனை உண்டு. வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி இருந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம ஊரில் இருக்கும், எல்லா ஊர்லேயுமே இருக்கும். அதெல்லாம் இந்த கலிகாலத்தில் கண்டிப்பாக அந்த கலிகாலத்தில் நம்ம அதை தீர்க்கணும்னா இந்த மாதிரி குரு, உண்மையான குருக்கிட்ட வந்து நம்ம வந்து சரணடைஞ்சோம்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் இங்கே தேவையே கிடையாது. என்னைய பொறுத்தளவு ஒரு நொடியில் கூட அடுத்த நிமிஷத்தில் கூட உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள் உங்கள் செல்போன் மூலியமாக கூட உங்களுக்கு அந்த இது வந்து சேரும். அப்படி ஒரு அபூர்வமான ஒரு இடம். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, நாங்கள் பேப்பரில் எழுதியோ இல்லை அவங்க பாடம் நடத்தியோ நான் சொல்லலை. என் அனுபவம், என் சொந்த அனுபவம், என் வீட்டுக்காரி அம்மாவும் அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்களும் அதில் உணர்ந்திருக்காங்க. என் பிள்ளைய குழந்தை எல்லாமே அந்த சபைக்கு வந்து நாங்கள் முழுமையாக அர்ப்பணிச்சிட்டோம். ஏன்னா இந்த சபை தான் இந்த கலிகாலத்தில் இந்த கலி யுகத்தை மாற்றுறதுக்கு உண்மையான ஒரு சபை என்று நாங்கள் உணர்ந்ததுனால தான் இந்த நம்ம வந்து இந்த நன்மை நமக்கு அகத்திய பெருமானும் சிவபெருமானும் நம்ம ஊரில் ஊர்கால சாமி என்ற பேரில் சங்கர நாராயணன் வந்து குடியிருக்கிறாரு. நான் ஒவ்வொரு வருஷமும் அவருக்கு என்னால் முடிஞ்ச சிறு சிறு ஊழியம் செய்வேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியது இல்லை. அந்த சப்பரம் போகும்போது வரும்போது என்னால் முடிஞ்ச வரைக்கும் சிறு பிள்ளையிலேருந்தேமும் சிறு சிறு ஒரு உதவிகள் கோயிலுக்கு ஒன்று நான் என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அந்த ஒரு புண்ணியமாக என்னமே தெரியல, இந்த சபை எனக்கு கிடச்சிருக்கு. அதுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அகத்திய பெருமானுக்கும் உஸ்மாவத்தருக்கும் அன்னை ஆதிபரா சக்திக்கும் பால சித்தருக்கும் கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு வந்து கலந்துக்கிட்ட அனைத்து தாய்மார்களுக்கும் எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கும் எல்லாத்துக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவ்வளவு ஒரு ஒத்துழைப்பு நம்ம ஊரில் கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் கனவுல காணலை. இதுக்கு முழுக்க முழுக்க அந்த சித்தர்கள் வந்து நம்ம ஊர்லேருந்து இறங்கி உங்களெல்லாம் இங்கே வந்து சேர்த்துருக்காங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கோடான கோடி நன்றி. இப்படி ஒரு அமைதியாக பொறுமையாக உட்கார்ந்து நீங்கள் எல்லாம் கேட்குற பார்த்து எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓம் அகத்தீசாய நம.
ஏன்னா நம்ம ஊரில் வந்து இப்படிலாம் உட்காருவாங்கன்னு சொல்லி நான் ஒரு காலம் கூட நான் நினச்சதே கிடையாது. இதுக்கு நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அகத்திய பெருமான் வந்து அவத்தியம் பெருமானை வந்து என்னை பேச சொல்றதுக்கு கோடானு கோடி நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக. சொல்ல போறீங்களா? அதாங்க
இறை நிலை, இறை பெருமகா நிலை, உயர்வான அனுக்கிரக அனுசரணை நிலை எங்கிருக்கின்றது என்று தேடி தேடி அலைகின்ற இத்தகைய பூவுலகில் ஜீவ சமாதிகளை நாடி சித்தர்கள் ஆங்காங்கு அமர்ந்து தன்னுடைய ஜீவனை மறைத்து வைத்து அவர்களை அமிழ்த்து வைத்திருக்கின்ற சமாதி நிலைகளை நாடி அலைந்து தேடி அலைந்து வருகின்ற இத்தகைய பூவுலகில் காலகட்டங்களில் உண்மையான இறைநிலை எங்கு கற்றுத் தருகின்றார்கள், எங்கு சென்றால் எமக்குள் இருக்கின்ற இறைவனை உணர முடியும் என்கின்ற அற்புதமான நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற ஏற்றம் கொண்ட அற்புத பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக ஜீவ ஏடுகளிலிருந்து பெற்ற அற்புத ஆற்றலின் மூலமாக ஆதிசிவ சூட்சம நூல் என்னும் சிவபெருமானுடைய சரீரத்தை நூலாக பெற்ற சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலின் மூலமாக அகத்தியன் செவிமடுக்க கேட்டு உமக்குரிய குறைதனை தீர்ப்போம்.
உட்காரண்டா.
அற்புதமாக சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட சபைதனை நாடி குற்றாலிங்க ஈஸ்வரன் அமர்ந்து அருள்பாலித்த அற்புதமான தலம் போல் அங்கு நிலவிய ஏற்றம் கொண்ட சற்சங்க நிகழ்வு போல் இங்கு நிகழ வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு இத்தலமதிலிருந்து அங்கு வந்திருந்து அமர்ந்து ஏற்றமுறை கிட்டத்தட்ட ஒரு வாகன நிலை முழுவதுமாக வந்தமர்ந்து இரு தினங்களும் ஒன்றாக சித்தர்களோடு சிவமகா வாலை சித்தனோட சிவத்தோடு அமர்ந்திருந்த அற்புத ஆற்றலோடு இங்கு வந்து அது போன்ற நிகழ்வு நிகழ்த்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நிலையோடு அமர்ந்த நிலைதனை உருவாக்கிய சிவத்திற்கு, அத்தகைய இயற்கை நிலைதனை மாற்றி அமைத்த சிவத்திற்கு அகத்தியன் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இருங்க, உட்காந்துருங்க, கேட்போம் கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக.
இது நிச்சயமாக குற்றாலிங்க ஈஸ்வரன் அமர்ந்து அருள்பாலிக்கும் தென்காசி கிளைச்சபை தளமதிலிருந்து நடத்தப்பட்ட சற்சங்க நிகழ்வே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நிலையிலிருந்து அகத்தியன் சற்றும் ஆற்றல் குறையாத அகத்தியன் தான் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்கூடாக தெரியும் இரு தினங்கள் மூன்று தினங்களுக்கு முன்பாக இருந்த இயற்கை நிலை மாறி நின்ற இயற்கை நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அருள்மலை சாரலோடு ஆற்றல் கொண்ட குற்றால சாரல் நிலவ நடைபெறும் சற்சங்க நிகழ்வுதனை நல்நிலையிலே நிர்வகித்து அதனை தன்னோடு இணைந்த இணையார்களை ஒன்றாக வைத்து அத்தகைய நிலைதனை உருவாக்கிய சீடனே, உம்மை அழைத்து வந்து சபை நாடி வந்து அமர வைத்த சீடனே, இருவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
ஒருவர் மூலமாகவே ஒருவர் ஒரு நல்நிலையை அடைய முடிகின்றது. இறைவன் எங்காவது நேருக்கு நேராக வந்து உரையாட மாட்டான். இதுபோன்று சபை தொடர்பாளர்கள் இறையாளர்கள் மூலமாக உணர்த்துகின்ற உணர்த்துதல் சிவம் உணர்த்தும் உணர்வே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சபை நாடி வந்த அக்கணமே சபைதனை ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற அற்புதமான நிலையோடு உம்மோடு வலம் வருகின்ற அத்துணை இறையாளர்கள், கிராம வாசிகள், உமது உறவாளர்கள் யாவரையும் ஒன்றாக நினைந்து நீர் அழைத்து வந்து அமர வைத்திருக்கின்ற நிலை இருக்கின்றது. நீர் உரைத்தாயே, என்னுடைய பிள்ளைகள் யாருக்கும் எத்தகைய கோடான கோடி செல்வங்கள் சேர்க்க வேண்டாம், எம்மால் இத்தகைய ஊரும் பிரபஞ்சமும் புண்ணியம் பெற்றால் அதுவே எனக்கு கிடைத்த புண்ணியம் என்று உரைத்தாயே, உரைக்கின்றோம் அகத்தியன். இதுதான் சிவமகா வாலை சித்தன் கூறிய புண்ணியம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசா.
அப்புண்ணியம்தான் எங்கு எவன் ஒரு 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 வாகன நிலைகளில் இருந்து அங்கிருந்து மாற்று நிலைக்கு செல்கின்றவனோடு அங்கு தடுமாறி விழுகின்றவனுக்கு ஒரு குவளை நீர் கொடுக்கின்றானே, அப்புண்ணியத்தையும் கிரகிக்கின்ற ஆற்றல் பிரபஞ்சமகா சபைக்குள்ளதென்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு நடத்தப்படுகின்ற தான நிகழ்வு தர்ம நிகழ்வுகளுக்குள் அவரவர்கள் நான் என்ற நிலையில்லாது நிகழ்த்துகின்ற நிகழ்வின் புண்ணியத்தை அவன் பெறுகின்றான். நான் என்ற நிகழ்வோடு நிகழ்த்தும் புண்ணியம் அத்துணை புண்ணியத்தையும் கிரகிக்கின்ற ஆற்றல், ஈர்த்து கொள்கின்ற ஆற்றல் சிவமகா வாலை சித்தனுக்கும் சபைக்கும் உள்ளதென்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய புண்ணிய நிலைதனை கிரகித்து வைத்திருக்கின்ற சபை நாடி வந்து அமர்ந்த அற்புதமான சீடர்களுக்கு இப்புண்ணியம் நிச்சயம் தாரை வார்க்கப்படுகின்றது. அத்துணை செல்வங்களும் புண்ணியத்தின் மூலமாக அகத்தியன் வழங்குவோம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அனைவருக்கும் நிச்சயமாக வழங்குவோம். இவன் உரைத்தானே, எவரையாவது ஆடம்பர படாடோப நிலையில் இருப்பவனை வரலாறு கூறுகின்றதா என்று நிச்சயமாக கூறாது. எவனொருவன் கண் கையில் தடியும் கோவணமும் அணிந்திருந்தவனைத்தான் உயர் ஞானி உயர் ஞானி என்று அவனை வரலாறு கூறுகின்றது என்று உரைத்தானே, யாவரையும் கோவணம் உடுத்த கூறவில்லை சித்தன் அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமத்தில் உடுத்துங்கள், இயல்பில் இகலோகத்தில் உயர்நிலை பெற்று 16 பேர்கள் என்ன பிரபஞ்ச பேர்களை அகத்தியன் வழங்க அத்துணை பேரும் நல்வாழ்வு வாழுங்கள் என்று அகத்தியன் வாழ்த்துகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை எங்கிருந்து வருகின்றது? சரணாகதி நிலைக்குள் இருந்துதான் என்று அகத்தியன் மறுபடி மறுபடி உரைத்து சபையின் தத்துவமே சரணாகதிதான் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சத்தின் தத்துவமே சரணாகதிதான். ஒருவன் முன்னேற வேண்டுமெனில், ஒருவன் உயர வேண்டுமெனில் தன்னை நிச்சயம் தாழ்த்த வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனொருவன் தாழ்படிய கற்றுக்கொள்கின்றானோ அவன் கட்டளையிடுகின்ற பணிதனை பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
இவன் உரைத்தானே, இகலோகத்திலே அத்துணை படாடோப ஆடம்பர உயர் பதவிகளில் இருப்பவர்களையெல்லாம் இறைவன் காணமாட்டான் என்று. இறைவனை அவன் உள்ளுக்குள் காண்கின்ற பொழுது இறைவன் அவனை கண்டதால் கிடைக்கின்ற அத்துணை நிலைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து தன்னைத்தான் சிவமே என்று எவனொருவன் மனிதன் நிலையிலிருந்து மேம்பட்டு வாழ்கின்றானோ அவனை இறைவன் பார்க்கின்றான். அவ்வாறு பார்க்கின்ற நிலையில்தான் அத்துணை நிலைகளும் வந்தடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கட்டளையிடுகின்ற பணி எங்கிருந்து வரும்? அடிபணிகின்ற பொழுது, அடிபணிகின்ற பொழுது கட்டளை என்பது நீர் பிறப்பிப்பாய் யாருக்கு? பிரபஞ்சத்திற்கு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
பஞ்ச பூதங்களை கட்டுப்படுத்தலாம், ஒவ்வொருவரும் கட்டுப்படுத்தலாம். தன்னை கட்டுப்படுத்துகின்ற பொழுது, இந்திரியங்களை கட்டுப்படுத்தி அமர்கின்ற பொழுது பஞ்சபூதங்கள் உமது தாளடியில் பணிவு கொள்ளும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையைத்தான் கற்றுக் கொடுக்கின்றது. அந்நிலைக்குள்ளிருந்து சபையை உணர்ந்த அற்புதமான தம்பதியரே, சீடர்களே, வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.